அனைவருக்கும் சலாம். வங்கதேச எல்லையோர கிராம மக்கள் தேவையின்றி ஊடுருவ வேண்டாம், பிஎஸ்பி அறிவுறுத்தல். புதுதில்லி. இந்தியா வங்கதேசம் சர்வதேச எல்லைப் பகுதியில் வசிக்கும் கிராம மக்கள் தேவையின்றி எல்லைப் பகுதிகளில் ஊடுருவ வேண்டாம் என எல்லை பாதுகாப்பு படை பிஎஸ்எஃப் செவ்வாய்க்கிழமை அறிவுறுத்தியது. வங்கதேசத்துடன் நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து வரும் மேற்கு வங்கம் இரண்டாயிரத்தி இருநூற்றி பதினேழு கிலோமீட்டர், திரிபுரா எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர், மேகாலயம் நானூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர், அஸ்ஸாம் இருநூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மற்றும் மிசோராம் முன்னூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் ஆகிய ஐந்து மாநிலங்களிலும் பாதுகாப்பு பணியில் பிஎஸ்எஃப் ஈடுபட்டுள்ளது. மாணவர்களின் தீவிர போராட்டம் மற்றும் வன்முறை சம்பவங்களை அடுத்து இந்திய எல்லையோர கிராமங்களில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக பிஎஸ்எஃப் தலைமை இயக்குனர் பொறுப்பு தல்ஜித் சிங் சௌத்ரி மற்றும் மூத்த அதிகாரிகள் செவ்வாய்க்கிழமை ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது கொல்கத்தாவில் உள்ள மெட்ரோபோல் சரக்கு போக்குவரத்து முனையத்தை அவர் பார்வையிட்டார். இது தொடர்பாக பிஎஸ்எஃப்பின் தெற்கு வங்காள பிரிவு அதிகாரிகள் கூறியதாவது: எல்லை சாவடிகள் குவிக்கப்பட்டுள்ள இராணுவப் படைகள் குறித்தும் சட்டவிரோதமாக இந்திய எல்லைக்குள் யாரும் நுழையாத வகையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகளை குறித்தும் தலைமை இயக்குநருக்கு எடுத்துரைக்கப்பட்டது. எல்லை தாண்டிய குற்றங்கள், கடத்தல் போன்ற எவ்வித சம்பவங்களும் நடைபெறாதவாறு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள கமாண்டர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்திய வங்கதேச எல்லையில் தற்போது வரை வழக்கமான சூழலை தொடர்ந்து வருகிறது. இருப்பினும் அசாதாரண சம்பவங்களை ஏதேனும் நிகழாமல் இருப்பதை தடுக்க எல்லையோர கிராம மக்கள் தேவையின்றி வெளியே ஊடுருவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. அதேபோல சந்தைகளில் உள்ள அனைத்து கடைகளும் இரவு ஒன்பது மணிக்குள் அடைத்து விடக்கோரி உத்தரவிடப்பட்டுள்ளது என்றார்.
மாணவர்களின் தீவிர போராட்டத்தால் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறினார். இதனால் இந்திய வங்கதேச எல்லையில் பதற்றமான சூழல் நிலவி வருவதால் அப்பகுதிகளில் வழக்கத்தை விட அதிக அளவில் இந்திய இராணுவத்தினர் குவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.